நண்பர்களே வணக்கம். நாம் வந்து பொதுவாக என்ன நினைப்போம் அப்படின்னா, நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அதெல்லாம் வந்து அடுத்தவங்களுக்கு தெரியாது, நம்ம வந்து அப்படியே அதை வந்து ரகசியமாக செய்கிறோம், அது வந்து நல்லதோ கெட்டதோ அப்படின்னு நம்ம நினச்சிக்கிருவோம். ஆனால் அப்படி கிடையாது. நம்மளுடைய செயல் எல்லாமே வந்து மனசுக்குள்ளேருந்து உருவாகிறதுனால அந்த எதை பற்றிய ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, நம்ம மனசில் வரைகிற அந்த ஓவியம் வந்து கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு வந்து நம்மளுடைய செயல்னால் பளிச்சுன்னு தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஒரு பௌத்த துறவி ஆங்கிலத்தில் வந்து ரொம்ப எளிமையாக சிம்பிள் சென்டென்ஸில் ஒரு 3 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் 1 நிமிஷம் 5 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கும்போது நமோ புத்தான்னு முடிப்பார். புத்தருடைய அந்த அற்புதமான கருத்துக்களை வந்து சொல்கிறாரு. அப்போ அதை நம்ம அப்படி கேட்கும்போது தான் அந்த புத்தர் வந்து எவ்வளோ ஒரு உயர்வான சிந்தனைகளோடு வாழ்ந்திருக்காரு அப்படின்னு அவர் மூலியமாக வந்து தெரியுது. சமீபத்தில் போய் ஒரு தொழிலதிபர் இதை வந்து பார்க்கும்போது அவருக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய மதர் தெரசாவோட ஃபோட்டோவை வந்து மாட்டி வச்சிருக்காரு. அவங்க அம்மா ஃபோட்டோவை மாட்டியிருக்கலாம், இல்லை அவங்க அப்பா இல்லை அவரோட ஃபோட்டோ, ஃபேமிலி ஃபோட்டோ மாட்டியிருக்கலாம். அந்த ஒரு எளிமையான அந்த பெண்ணோட அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போதே அவங்களுடைய அந்த தியாகம், அவங்க செஞ்ச அத்தனை அற்புதமான செயல்களும் வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்து ஓடுது. இது வந்து என்ன காரணத்துக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து முகம் பார்க்குற கண்ணாடியே நம்ம வந்து மாட்டிக்கிட்டு திரியிற மாதிரி. ஒரு கண்ணாடியை வந்து கழுத்தில் மாட்டிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? அடுத்தவங்க அதில் முகம் பார்த்துடலாம். நான் சொல்கிறது கூலிங் கிளாஸை சொல்லலை, வெயிலுக்கு போடுற கூலிங் கிளாஸை சொல்லலை, ஒரு அண்டர்ஸ்டுட்டாக ஒரு காரியத்தை அப்படி ஒரு உள்ளர்த்தமாக வந்து சொல்கிறேன், உள்ளுணர்வாக. அப்படியே அவங்கள பார்த்தோன்னே அவங்க வந்து அவங்களுக்கு கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா முன்னாடி உள்ள அந்த இதை வச்சு இவர் இப்படி தான், அந்த மதிப்பீடு வந்து என்ன சொல்கிறது, அந்த அனுமானம் வந்து மாறவே மாறாது. அதனால தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கூடுமான வரைக்கும் வாழ்க்கையில் வந்து நல்ல காரியங்களையே நம்ம வந்து செய்ய பார்க்கணும். ஏதாவது ஒரு மோசமான செயல்பாடுகளை செஞ்சிட்டு இது பண்ணோம்னா நம்மளை பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த பிம்பம் தான் தோன்றும் கடைசி வரைக்கும். என்னதான் நீங்கள் இது பண்ணாலும் இன்னும் அதில் சில காரியங்கள் என்ன அப்படின்னா, சில பேர் வந்து அதிலே தான் உழண்டுக்கிட்டே இருக்காங்க.
ஒரு அப்படி இருக்கக்கூடாது. ஒரு அராஜகமான வேலை செய்யணும்னா அதே அராஜகமான வேலை தான். எப்போ தான் மாறுவாங்க? அதாவது என்ன சொல்கிறோனோ சொல்லி தான் மாறணும், கேட்டு திருந்தணும். அது வந்து ரொம்ப போட்டு என்ன சொல்கிறது, அந்த ஒரு கட்டாயத்தின் பேர்லையோ இல்லை அதுக்குன்னு ஒரு தனியாக வந்து ஒரு ஜெயில் தண்டனை கொடுத்தோ அப்படிலாம் மாறினா அவங்க திருந்துவாங்கன்னு எந்த காரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும்? இப்போ ரெண்டு உதாரணங்கள் வந்து சொல்கிறேன். ஒரு கதையில் வந்து எப்படி வருதுன்னா, ஒருத்தர் ஆஃபீஸில் வேலை செய்கிறாரு, ஒரு குடும்பஸ்தன். அவங்க ஒய்ஃப் வந்து டீச்சராக இருக்காங்க. இளம் வயது, ஒரு சின்ன வயசு குழந்த இருக்குது, ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு குழந்த இருக்குது. இதில் வந்து என்ன அப்படின்னா, ரொம்ப ஒரு அவரே அதில் வந்து ஒரு 7 வருஷம் வேலை செய்கிறவர். திடீர்னு நடந்த ஒரு கலவரத்தில் அவருக்கு மேலதிகாரியை வந்து பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ஆக்ரோஷமாக பேசிட்டு வேலையை விட்டு வந்துடுறாரு. அப்போ அவங்க அந்த டீச்சர் ஒய்ஃப் வந்து நினைக்கிது, என்ன இவர் இப்படி பண்ணிட்டாரு, இத்தனை வருஷமாக 7 வருஷமாக வேலை பார்த்துருக்காரு, அடுத்து அவருக்கு இன்க்ரிமெண்ட் வரும், இது வரும், ரொம்ப ஒரு பொறுப்பில்லாத்தனமாக அப்படி நடந்துட்டார் அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் அடுத்த வேலையை நான் வாங்கிடுவேன், கொஞ்சம் இரு அப்படின்ட்டு விட்டுறாரு. ஆனால் இவர் தகராறு பண்ண அந்த மேலதிகாரியை வந்து அந்த அம்மாவுக்கு தெரியும், இடையில பார்த்து சிரிச்சிருக்கு, நல்லா பேசுவார். அவருக்கு இவங்க இந்த டீச்சரோட அப்பா வயசு தான். இந்த இன்பிட்வீன் டைமில் இவர் வீட்டில் இருக்கிற இந்த ஒரு 15 நாளில் எப்படி இந்த ஒரு மாதத்துக்குள்ள அடுத்த வேலை வாங்கிறேன்னு அந்த கணவர் வந்து சொல்கிறாரு. இடையில அவரை பார்க்குறாங்க, அந்த கணவனோட ஆஃபீஸில் உள்ள மேலதிகாரி. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, என்னம்மா ஹஸ்பண்ட் வந்து ஒரு அக்கௌண்ட்டில் வந்து ஒரு தப்பு பண்ணான்ட்டு ஏசுனதுக்கு என்னை அடிக்க வந்துட்டு இது பண்ணிட்டு இப்படி ஒரு கெட்ட பேரை வாங்கிட்டு இதாகிட்டு போயிட்டானே, கோவத்தில் வேலையும் விட்டுட்டு போயிட்டான், அவனுக்கு மேலே நாங்கள் அதனால தான் வந்து நடவடிக்கை எடுக்காமல் விட்டுட்டோன்ட்டு அப்படியே பேசியிருக்காரு. என்ன சார் செய்ய அப்படி இப்படி இருக்குன்னொன்னே அப்புறம் ரொம்ப அவர் என்ன சொல்கிறாரு, சரி பரவாயில்ல, என்னுடைய அனுபவத்தில் வந்து அவனை திருப்பி வந்து பார்க்க சொல்லுங்கள், என்ன நான் வந்து வேறு கம்பெனிக்கு லெட்ரு கொடுத்து அவனை வேறு இதில் சேர்த்து விட்டுறேன் அப்படிங்கிறார். சரி சொல்லிட்டு அன்னைக்கு சாயங்காலமே இவங்க வந்து ஒரு காய்கறி வாங்குறதுக்கு ஒரு மார்க்கெட்டில் வந்து போகிறாங்க. மார்க்கெட்டில் போகும்போது அதே ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு பியூனை வந்து பார்க்குறாங்க அந்த டீச்சர். அப்போ அவர் எப்படிமா இருக்கீங்க, என்ன சார் ஒரு 10-15 நாள் ஆச்சு, நல்லா இருக்காங்களா அப்படின்னு பேசிட்டு இதாக பண்ணும்போது அவர் கேட்காரு சாயங்காலம், ஏவா இன்னைக்கு அந்த அவரோட அந்த மேனேஜரோட வந்து நீங்கள் காப்பி குடிக்க போனீங்களாமா அவரோட சேர்ந்து அப்படின்னு. ஆமாம், அவர் வந்து கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள இது கூப்பிட்டாரு. போய் ஹோட்டலில் போய் உட்காந்து சும்மா அவர் அப்பா கூட காப்பி குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு வந்தேன், அவர் தான் பே பண்ணார். அவன் ரொம்ப மோசமானவன்மா, இங்கே வந்து வேறு மாதிரி பேசிட்டான், அவள் வந்து நான் கூப்பிட்ட இடத்துக்குலாம் வருவா அப்படி இப்படின்னு தப்பாக ஒரு மாதிரி பேசிட்டாமா. இவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏம்மா இதே மாதிரி ஒரு பிரச்சனை நீங்கள் ஏற்கனவே ஒரு தடவை அவரை பார்க்கும்போது சாதாரணமாக பேசுனதை வச்சு அவன் வேறு மாதிரி தப்பாக பேசுனதை வச்சு தாம்மா உங்கள் வீட்டுக்காரர் வந்து அவரை அடிக்க போயிட்டாரு, தள்ளி விட்டுட்டாரு, இதுதான் பெரிய இதாயிருச்சு, இதனால நீ அவர் மேலே கை வச்சது தப்புன்னு தான் அவங்க வந்து இந்த மாதிரி வந்து எம்டி வந்து அந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துட்டாருன்னா இப்போ தான் அவளுக்கு புரியுது. இவன் நினச்சிருக்கா ஏதோ கணக்கு வழக்கில் தப்புல இவர் ஏசுனதுக்கு இவர் கோபத்தில் வேலையை விட்டு வந்துட்டாருன்னு மனைவி நினச்சிருக்கா. அப்போ கணவரே வந்து இதை வந்து மறைச்சிட்டார். அப்போ பாருங்க, அப்போ அந்த அவருடைய மேனேஜருடைய பிம்பம் வந்து ஆஃபீஸ் ஃபுல்லாக வெளியில் ஃபுல்லாக, ஏன் அவங்க குடும்பத்துலேயுமே அது எப்படி இருக்கும்? அப்போ நான் அந்த கதைக்கு வச்ச பேர் வந்து களவாணி பூனைன்னு வச்சுருக்கேன். அந்த கேரக்டரை பொறுத்து, அந்த மேனேஜர் கேரக்டரை பொறுத்து. அதே மாதிரி ஒரு இன்னொரு கதை, ஒரு ஒரு பெரிய ஒரு பாரம்பரியமிக்க ஒரு கோயிலில் வந்து அழகழகான சிற்பங்கள்லாம் இருக்குது. இந்த சிற்பங்கள் இருக்கிற அந்த கோயிலில் வந்து அந்த சிற்பங்களை படம் வரைகிறதுக்காக ஒரு பத்திரிகையில் வந்து ஒரு ஓவியரை, இளம் வயசு ஓவியரை வந்து அனுப்பி வைக்காங்க. அப்போ அவர் அங்கே போய் அங்கே படம் வரையும் போது அங்கே வர்ற அந்த ஒரு இளம் பெண் அவள் வந்து அந்த கோயிலுக்குள்ள கிணத்துல வந்து தண்ணி எடுக்க வருவாள். அப்போது பார்த்து பேசி இருக்கும்போது அவங்களுடைய இது என்னென்னா, வீட்டில் சாப்பாடு செஞ்சு கொடுப்பான், இந்த மாதிரி வர்றவங்களுக்கு காசு வாங்கிக்கிடுவான். அப்போ இவருக்கும் சுவையான சாப்பாடெலாம் கொடுத்து இதாக இது பண்ணும்போது இவளுக்கு அவரை பார்த்த உடனே அந்த ஓவியருக்கு வந்து இவளை ரொம்ப பிடிச்சி போகிறது, ரொம்ப அழகாக இதாக நல்லா பேசுறதுனால இவர் மனசுக்குள்ளே அப்படி ஆசையை வளர்த்துக்கிறாரு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் இவ்வளோ அழகாக படம் வரைவீங்களே, என்னையும் ஒரு படம் வரைஞ்சித்தாங்க அப்படின்னு கேட்குறாரு. சரின்னு சொல்லிட்டு இவளையும் நிற்க வச்சு அழகாக ஒரு படம் வரைஞ்சி வச்சிடுறாரு. அப்போ அவள் சொல்கிறா, அந்த படத்தை என்கிட்ட தாங்கன்னு கேட்கா. இது நான் எனக்கு இல்லை வரைஞ்சேன் அப்படின்ன உடனே அவள் கேட்குறா, இந்த படம் உங்களுக்கு எதுக்கு, இது என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. கேட்ட உடனே அப்போ எதுக்குன்னு கேட்ட உடனே தான் அவள் சொல்கிறா, திருப்பி வீட்டுக்கு வந்து தான் அவர் உட்காந்து சாப்பிடணும். அப்போ உள்ளே ஓடி போய் ஒரு ஃபோட்டோவை கொண்டு வந்து கொடுக்குறான். இது என்ன இப்படி இருக்குது ஃபோட்டோ அப்படின்ட்டு இவ வந்து ஸ்டூடியோவில் போய் அந்த ஃபோட்டோவை சிட்டியில் போய் எடுத்திருக்கா. இந்த ஃபோட்டோவை அவங்க அப்பா வந்து இவளுக்கு பொண்ணு பார்க்குறதுக்கு கொடுத்து விட்ருக்காங்க. அங்கே உள்ள மாப்பிள்ளை ஃபோட்டோ இவர்கிட்ட வந்திருக்கு. இவ அந்த மாப்பிள்ளை ஃபோட்டோவை வச்சு பார்த்துருந்துருக்கா. இந்த ஃபோட்டோ அங்கே போனோடனே அந்த மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டான், அந்த ஃபோட்டோ நல்லா இல்லை, எடுத்த ஃபோட்டோ வந்து ரொம்ப ஒரு மாதிரி இவளை வேறு மாதிரி எடுத்திருக்கு, ரொம்ப ஒரு டிம்மாகவும், அதாவது மூஞ்சில் எண்ணெய் வடிகிற மாதிரியும் நல்லா அந்த ஃபோட்டோகிராஃபர் வந்து எடுக்கலை. அதை பார்த்துட்டு அவன் ரிஜெக்ட் பண்ணிட்டான், பொண்ணு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போ இவ அந்த கதையை சொல்கிறான், நான் நீங்கள் கொடுத்த அந்த ஓவியத்தை வந்து இவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கீங்க, இதே எங்கள் அப்பாக்கிட்ட வந்து அதே மாப்பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு நான் வந்து எங்கள் அப்பாவை லெட்டர் எழுதி போட சொல்ல போகிறேன், அப்போ அவர் வந்து அதை ஏற்றுக்கிடுவார், என்னை வந்து மனைவியாக இது பண்ணுறதுக்கு ஏற்றுக்கிடுவாருன்னு இப்படி இவன் பார்க்கான். பார்த்துட்டு இவன் வெக்கப்படுறதையும் பேசுகிறதையும் பார்த்துட்டு அப்படியே என்ன பண்ணுறான்னா மனசில் உள்ளதை சொல்லலை, நல்ல மனசோட என்ன பண்ணுறான்னா சரி இதையே வச்சுக்கன்ட்டு அந்த ஓவியத்தை கொடுத்துட்டு அன்னைக்கு நைட்டே கிளம்பி எல்லாத்தையும் பரபரன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிடுறான். அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா, சரி ரைட்டு நம்ம விரும்புகிறோம், ஆனால் அவளுடைய மனசில் வந்து வேற ஒரு எண்ணம் இருக்குது, அவள் நல்லா இருந்துட்டா போதும், அதாவது எங்கே இருந்தாலும் வாழ்க்கைங்கிற மாதிரி அந்த ஒரு எண்ணத்தோடு அப்படி போயிடும். அதனால் மனிதர்கள் வந்து இப்படி தான் இருக்கணுமே தவிர்த்து அடுத்தவங்களை வந்து காயப்படுத்துகிற மாதிரியும் அடுத்தவங்களுடைய எண்ணம் வந்து புரியாத மாதிரியும் ரொம்ப ஒரு திமிரான போக்குலையும் ஒரு வித்தியாசம் காட்டுற மாதிரியும் இருந்தோம் அப்படின்னா மற்றவங்களுக்கு அது தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்சு போனால் என்ன ஆகும்னா ஒன்று தான் நடக்கும். அதை தான் சொல்ல வரேன். அதாவது நம்ம மனசில் வரைஞ்ச ஓவியங்கள் அடுத்தவங்க இதில் பட்டுரும். பட்டு என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சபிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ மனிதர்கள் என்ன பண்ணணும்னா நம்மளுடைய அந்த அக அழகை பார்த்து நம்மளை வந்து வாழ்த்துற மாதிரி நம்ம நடந்துக்கிடணும். வேறு சாபம் போடுற மாதிரியோ அவங்கக்கிட்ட நம்மளுடைய மதிப்பை குறைக்கிற மாதிரியோ நம்மளுடைய நடத்தைகள் வந்து இருக்கக்கூடாது. அதனால்.